கடுமையான அலைச்சல் இருந்தா உடம்பை ரொம்ப சோதிக்கக்கூடாது. ரொம்ப வந்து ரொம்ப சோதிக்கக்கூடாது. அப்புறம் அது சொல்லுங்க.
இல்லைங்க, இது ஆஃபீஸ் வர சொன்னாங்க. வேலை செய்கிற ஆஃபீஸ் வர சொன்னாங்க. எல்லாம் வண்டியில் போயிட்டு வந்தேன். எல்லாம் வீட்டில் தான் இருந்திருப்பேன். நேற்று ஃபுல்லாக வீட்டில் தான் இருந்தேன்.
ஆ.
பெரும்பாலும் இது மாதிரி இருக்கும்போது எந்த வேலையும் இப்போ செய்யறது இல்லையா, ரொம்ப கொஞ்சம் லெஸ் தான் எடுத்துக்கிறேன்.
ம். உடம்பை வந்து அது
சொல்லுங்க தண்ணி.
கடினமான உழைப்பு உங்களுக்கு கிடையாதுல்ல. இது சாதாரண உழைப்பு தானே.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
எடையை விட எடை எப்படி இருக்கு? எடை எடை சரியா இருக்கா? எடை.
ஆமாங்க ஐயா, முன்ன ஐம்பத்தொம்போதுக்கு வந்து இப்போ எழுபது கிட்ட வந்துருச்சு. பத்து கிலோ பதினோரு கிலோ ஏறி போச்சு.
ம்.
இப்போ தண்ணியில் வர்றதுனால அந்த பத்து நாளாக தண்ணியில் போட்டு காயில் போட்டு இந்த ஆறு நாளாக தண்ணியில் போடுறதுனால இப்போ மூணு கிலோ குறைஞ்சிருக்கு ஐயா.
ம். ஐம்பத்தி ஒன்பதுக்கு வந்துச்சா?
ஆமாம், ஐம்பத்தொம்போதுக்கு வந்து இப்போ மறுபடியும் ஏறி அது அறுபது ஐம்பத்தொம்போது ஏ அறுபத்தெட்டுக்கு வந்துடுச்சு. இப்போ அறுபத்தஞ்சுக்கு வந்திருக்கு.
ம்.
மூணு கிலோ குறைஞ்சிருக்கு. அப்படியே முடிஞ்சாலும் எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சிட்றேன் ஐயா தண்ணியில் போட்டு.
அப்பதான் அது சுத்தமாகும். இல்லைன்னா இல்லைன்னா அது அது வந்து ஆளை முடிச்சிடும்.
ஓகேங்க ஐயா, ஓகே. இல்லையா, இந்த வாட்டி எவ்வளோ கம்மி, இந்த வாட்டி எவ்வளோ குறைக்கணுமோ அவ்வளோ குறைச்சி உங்களை மாதிரியே வந்துடுறேன் ஐயா நானும்.
அது அந்த ஏற்றி இறக்கி காட்டலாம். ஏற்றி இறக்கி காமிச்சு அது நின்னதுக்கப்புறம் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அதுக்குன்னு ஒரு ஆள் வருவாங்க. அதுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். நீங்கள் சக்கரை நோயாளிகளும்
சரிங்க ஐயா. நீங்கள் அனுப்பிச்சி விட்டாலும் சொல்லி தரேன், இங்கே வந்தாலும் நான் உங்களை உங்களுக்கு மேலே உங்களை சொல்லி விட்டுறேன். அதுக்கு மேலே பீஸ் இல்லாமல் யாருக்கும் நம்மளாலும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அது வெளியே யார் அந்த ஆறு மாதம் அந்த பையன் வந்து பக்காவாக நம்ம லைன்லேயே வந்து கழிவு பூரா வெளியே எடுத்துக்கின்னு தண்ணி குடிக்காமல் அவனே தியானத்தில் இருந்துட்டு இப்போ வேற தியானத்துக்கு போயிட்டு இப்போ ஃபோன் பண்ணி பேசினா கூட பேச மாட்டேங்கிறான். அம்மா சுயநலவாதியாக்குறானுங்க. அவனுக்கிட்ட நம்ம எந்த ஒரு பைசாவும் எதிர்பார்த்தது கிடையாது. அவன் கேட்கும் போது நம்ம இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு பதில் சொல்லிட்டோம்.
அதெல்லாம் ஒரு அதெல்லாம் அனுபவம் தான். அதெல்லாம் த- அப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் சொல்லி கொடுத்துருக்கேன். அது தேவையில்லை. இதெல்லாம் உங்களுக்கு அனுபவமாக எடுத்துக்க வேண்டியது.
சரி,
அது அனுபவம் உங்களுக்கு, அது தேவையில்லை.
ஓகேங்க ஐயா.
இனி நம்ம அதை நீங்கள் தான் ஒழுங்கு பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு கட்டணத்தை போட்டிருக்கேன், அது ஒழுங்கு பண்ணிக்க வேண்டியது. இப்போ எங்கிட்ட படிச்சவங்க எங்கிட்ட மாணவர்கள் யாரும் பெருசால யாரும் பணம் கொடுத்து கற்றுக்கலையே. யாருமே கணக்கு இதுவரைக்கும் யாரும் பணம் கொடுத்து ஒழுங்காக கற்றுக்கலையே.
சரிங்க சரிங்க.
நோயாளிகள் நோயாளிகள் நோய் வந்தவங்க கற்றுக்குறாங்க, அது வேற. எங்கிட்ட நேரடியாக பணம் கொடுத்து பெரிய தியாகம் பண்ணி யாரும் இதுவரைக்கும் கற்றுக்கலையே.
ஓகேங்க ஐயா, ஓகேங்க.
நானே இந்த வகுப்பு நடத்தும் போது வந்து மற்றபடிக்கு பெரிய ஆர்வம் உள்ளவங்களாம் வந்து பெருசாலாம் ஒன்று நான் தனிப்பட்ட முறையில் வகுப்பு நடத்துக்கிறப்ப பத்தாயிரம் பாஞ்சாயிரத்து கட்டிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அது ஒரு சில இதெல்லாம் பண்ணாங்க. மற்றபடி தொடர்ந்து யாரும் எங்கிட்ட பயிற்சி எடுக்கலையே. தொடர்ந்து யாரும் எங்கிட்ட பயிற்சி கிடையாது, யாருமே இல்லை என்கிட்ட.
ஓகேங்க ஓகேங்க.
தொடர்ந்து யாருமே இல்லை என்கிட்ட.
தொடர்ந்து பயிற்சி பண்ற யாரும் கட்டணமோ யாரும் குடுக்கலையே. அது ஒரு இயற்கை தான் அது. நாம அத ஒழுங்கு பண்ணிக்கலாம். நாம ஆரம்பத்தில அது பரவுறதுக்காக இந்த முயற்சி பண்ணேன். இனி அத ஒழுங்கு பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து அனுபவத்துக்கு அது இதோட போச்சு. இனிமேல் கத்துக்கிறவங்க தொடர்ந்து புத்தகத்த ஆராய்ச்சி புத்தகத்த படிச்சு ஆராய்ச்சி பண்ணி அ அழகழகா பேசணும். அது வந்து நீங்க அத தொழில் முறையா கொண்டுட்டு வரணும்.
ஓகேங்க ஐயா.
புத்தகத்தில் இருக்கிறபடி தான் பேசணும் வேற எந்த கற்ப புத்தகத்தில இருக்கிறபடி தான் நீங்க பேசணும். அந்த அந்த புத்தகத்தில சொல்லிக் குடுக்கணும். இது யோக முறை, இது பிராணாயாம முறை அப்படின்னு சொல்லிக் குடுக்கணும்.
ஓகேங்க.
இது போக போக வந்துரும். உங்கள பார்த்து அ உ நீ உங்க பேச்சு, உங்களுடைய செயல்பாடு இதெல்லாம் பார்த்து அ இயற்கையா அது முயற்சியில அது வந்துகிட்டு தான் இருக்கு. நான் பேசுறதுனால தான் என்கிட்ட வர்றாங்க. அந்த மாரி அ க பணம் கட்டி வர்றாங்க. இதெல்லாம் முயற்சியில தான் வரும். எடுத்த உடனே வராது. உங்கள எடுத்தோனே உங்கள யாரும் ஒண்ணும் ஏத்துக்க மாட்டாங்க உங்கள.
ஓ. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. எங்க மன்சராபத்துல யாருமே ஒருத்தர் கூட ஏத்துக்கிட்டே கிடையாது ஐயா.
உலகம் ஏத்துக்கணும். அது தேவையில்ல. இது இது வந்து சிலரால தான் செய்ய முடியும். அவனும் வந்து அந்த அவன் தியாகம் பண்ணி வரணுங்கிற எண்ணம் அவனுக்கு கிடையாது. ஏன்னா, தியாகம் பண்ணுங்கிற எண்ணமே தொண்ணூத்தொம்பது பேத்துக்கு கிடையாது. தியாகம் பண்ற எண்ணம் தொண்ணூத்தொம்பது பேத்துக்கு கிடையாது.
ஓகேங்க ஐயா.
அதனால நம்ம எ- அந்த தத்துவத்த மட்டும் சொல்லிக் குடுத்து அவன் எங்க வேணாலும் சிக்கிக்க போறான். அவன் விரும்பி வர்றவன் நம்ம விரும்பி வர்றவங்களுக்கு நீங்க ஒரு கட்டணத்த வச்சு நீங்க சொல்லிக் குடுக்கலாம். நான் ஒரு கட்டணத்த வச்சாச்சு. நான் பல்வேறு வகையான கட்டணம் நான் ஒரு கட்டணத்த வச்சாச்சு.
பார்த்துங்க.
என்கிட்ட விரும்பி வர்றவன் வருவான்.
பாத்
உங்களுக்கு ஒரு கட்டணம் வச்சா உங்ககிட்ட விரும்பி வர்றவன் வர்றான். அதான்.
சரிங்க ஐயா.
இது ஆளுக்கு ஆளு மாறுபடும். நீங்க தான் பண்ணிக்கணும். உங்க முயற்சியில தான் நீங்க பண்ணிக்கணும்.
ஓகேங்க ஐயா, ஓகேங்க.
அதாவது அ அது அது அவங்களுடைய முயற்சியில தான் இருக்கு. என்னோட உங்க முயற்சியில தான். இப்ப நான் பண்றேன் இல்லையா? என்னோட முயற்சியில வர்றாங்க இல்லையா? அதே மாரி தான். என்னோட முயற்சியில கூட வகுப்பு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அ அது வகுப்பு அறிமுக வகுப்புனா, அது புதுசு புதுசா வர்றவங்க வருவாங்க. அறிமுக வகுப்புக்கு நான் அ மூவாயிரம்னு வச்சிருக்கேன். அத விரும்புறவங்க கட்டுறாங்க. அதுக்கப்புறம் மருத்துவ வகுப்புன்னு வச்சிருக்கிறேன். மூணா பிரிச்சுட்டேன். அத வந்து அ அறிமுக வகுப்பு மூவாயிரம். அத வந்து அவங்க த அந்த முப்பது நாள் அவங்க தங்கிக்க முப்பது நாள் வந்து பார்த்துக்கிறாங்க. எத்தன வகுப்புல வேணா கலந்துக்கலாம். ஒரு நாளைக்கு அ ஒரு நாளைக்கு ஏழு வகுப்பு வச்சிருக்கேன். அதில எதுல வேணா கலந்துக்கலாம். நூத்தி ஐம்பது நாள் நூத்தம்பது ரூபாய் பாருங்க. அது அவங்க அதுக்கப்புறம் அவங்க ஒரு மருத்துவத்துக்கான கட்டணம் வச்சிருக்கிறேன். இந்திய மாணவர்களுக்கு மருத்துவ கட்டணம் இருபதாயிரம்னு வச்சிருக்கிறேன். அவங்க ஒரு மாசத்துல அவங்களுக்கு அ ஒரு மாசத்துலயே அறுபது, எழுபது விழுக்காடு குணமாயிரும். ஒரு மாசத்துலயே அறுபது விழுக்காடு குணமாயிரும். எழுபது விழுக்காடு குணமாயிரும். அதுக்கப்புறம் அவங்க வேணும்னா வைத்தியம் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா அதுவே அவங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தாங்கன்னா முடிஞ்சிடுச்சு அவங்களுக்கு தான்.
அப்போ வெளிநாட்டு மாணவரா இருந்தா அ வெளிநாட்டு மாணவர்னா ஐம்பதாயிரம்னு வச்சிருக்கேன். வெளிநாட்டு மாணவர். அவங்களுக்கு ஒரு மாசம் தான். ஒரு மாசம் சொல்லிக் குடுப்பேன். அந்த ஒரு மாசத்துலயே அவங்க அறுபது, எழுபது விழுக்காடு குணமாயிரும். அதுக்கப்புறம் அவங்க வீட்ல போய் இதே மாரி அவங்க பண்ணிக்க வேண்டியது. ஒரு ஆறு மாசம் பண்ணாங்கன்னா நல்லாயிரும். அவ்வளோதான். ஆராய்ச்சி பண்றவங்களுக்கு தான் நான் வந்து ரெண்டு லட்சம் வச்சிருக்கேன். அதே வெளிநாட்டு மாணவர் ஆராய்ச்சி பண்றவங்களுக்கு அஞ்சு லட்சம்னு வச்சிருக்கேன். ஆராய்ச்சி பண்றவங்களுக்கு.
சரி.
அது வந்து தொடர்ந்து பத்து மாசம், பதினோரு மாசம் வரணும். அதெல்லாம் எப்படி சாத்தியம்ங்கிறது அவனுடைய பொருளாதார அவனு அவனுடைய பொருளாதார, அவனோட மனநிலை. இதெல்லாம் சாதாரணம் அல்ல. இப்ப போட்ட உடனே எல்லாரும் வந்துட போறதில்ல. நோயாளின்னு யாரும் வரிசை கட்டி வரப்போறதில்ல.
ஆமா.
முதல்ல மூவாயிரம் கட்டி உள்ள வர்றதுக்கே யோசிக்குவான். நான் மூவாயிரம் கட்டி உள்ள வ நான் தான் எல்லாமே இலவசம்னு போ எல்லாமே சொல்லிக் குடுத்துட்டேன். எல்லா இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எல்லாம் இப்படித்தான் செய்யணும். இதுதான் நோயின்னு சொல்லிக் குடுத்தாச்சு. எல்லாம் அவங்க செஞ்சுக்க வேண்டியது தான். அவங்க புத்தகம் கூட அவங்க வாங்கி அவங்க படிச்சுக்கிறாங்க. சில பேர் எடை குறைச்சுக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் அ கட்டணம் கட்டி படிக்கிற முறையை நம்ம இப்ப தான் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். கட்டணம் கட்டி படிக்கிற மாரி இப்ப தான் அறிமுகப்படுத்திருக்கேன்.
ஓகேங்க ஐயா.
நான் இப்ப தான் அறிமுகம். இது பரவும். இது பரவி வருவாங்க. இப்ப மூவாயிரம்னு போட்டிருக்கேன். மூவாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம் போட்டிருக்கேன். இது நான் வச்சிருக்கிற முறை. நீங்க வச்சிருக்கிற முறை அது உங்களுக்கு தான். நீங்க என்ன முறை வைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அது உங்க விருப்பம். ஏன்னா இது புத்தகம் வந்து நீங்க சொல்லிக் குடுக்கிறது தான். சொல்லுங்க. ஏதாவது ஆலோசனை இருந்தா சொல்லுங்க. ஆலோசனை இப்ப ஆலோசனை பண்ணலாம். சொல்லுங்க. ஆ. மணி என்னாச்சு? ஆ நாலு நாற்பத்தி மூணு. ம் இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசலாம். சொல்லுங்க.
புக்கு ஒரு அஞ்சு புக்கு அனுப்பி விட்றீங்களா ஐயா?
ஆ ஆ ஆ தீர்ந்து போச்சா? ஆ ஆ ம். ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா அனுப்பி விடுங்க. ஆ
சரிங்க ஐயா.
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா அனுப்பிவிடுங்க. அனுப்பிட்டு என் என் பொண்ணு இதுக்காக அவங்க அனுப்பிச்சி விட்ருவாங்க. உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
ஒரே நாளில் ரெண்டு நாளில் வந்துடும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க ஐயா.
நீங்கள் அதை நன்கொடை இன்னைக்கு கொடுத்துட்டு வாங்கிக்கிங்க. யாராக இருந்தாலும் நீங்கள் பண்ணி வாங்கிக்கிங்க. சரியா? ஆ அதில் நீங்கள் அதில் கூட நீங்கள் முக்கியமான ஆட்கள் கொடுத்து நன்கொடை நன்கொடை கொடுங்கன்னு சொல்லிட்டு அறிமுக வகுப்பு நடத்தலாம்.
சரிங்க, ஓகேங்க.
நீங்கள் அந்த மாதிரி வர்றப்போ அறிமுக வகுப்பு நடத்துங்க. நீங்கள் இங்கே இந்த கூகுள் வகுப்பு நடத்துங்க. கூகுள் வகுப்புல தான் உங்களுக்கு மக்கள் தெரிவாங்க. கூகுள் வகுப்பு.
சரிங்க.
ஆனால் கூகுள் வகுப்பு எப்படி இருக்கணும்? அந்த தத்துவ ரீதியாக இருக்கணும். கச கசெல்லாம் வரக்கூடாது. இல்லாட்டா உங்களை விரு விரும்ப மாட்டாங்க.
ஓகேங்க ஐயா. ஓகே.
பாடத்திட்டத்தை தவிர எதுவும் போகக்கூடாது. பாடத்திட்டத்தை பற்றி தான் பேசணும். வேறு எந்த இதுவும் வரக்கூடாது. கண்ட கண்ட தெய்வத்தை பற்றியில பேசி காரியத்தை கெடுத்துறாதீங்க. புரியுதா? அதெல்லாம் பேசக்கூடாது.
ஓகேங்க ஐயா. ஓகே. பேச மாட்டேங்க, பேச மாட்டேன்.
பேசிட்டீங்கன்னா உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க.
ஓகேங்க ஐயா.
இது மருத்துவத்தில் கொண்டு கண்டதெல்லாம் நுழைக்கக்கூடாது.
சரிங்க.
அதான் சொல்றோம்ல. இது வந்து சித்தர்களுக்குன்னு எந்த அடையாளமும் இல்லாம பேச இது அறிவியல். இது அறிவியல், மெய்யியல் ரெண்டுமே. இது அறிவியல், மெய்யறிவியல்.
ஓகே.
வெறும் நான் வந்து அறிவு இப்ப நான் இவ்வளோலாம் பேசுறேன்டா. அறிவியல், மெய்யறிவியல். இத போய் அங்கெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது. பலமுறை சொல்லியிருக்கேன். பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும். நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட்டா சொல்றீங்க சொன்னாலுமே அது அறிவியலா அறிவியலுக்கு பொருந்துற மாரி பே இன்னும் சி சிறப்புப்படுத்தி பேசணும். புரியுதா? அறிவியலா பேசணும். எதுவுமே வாயிலிருந்து வரக்கூடாது. இந்த த புராணங்கள்ல இருக்கிற கதைகள எடுத்து காட்டலாம். அத விரிவா அந்த புராணங்களும் ஒரு வரி அவ்வளவுதான். இந்த புராணங்கள் இப்படி இருக்கு. அது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாரி ராமாயணத்தில கூட இந்த மாரி நீர் மருத்துவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதோட நிறுத்திக்கணும்.
சூப்பருங்க ஐயா.
ஒரு வரியில நிறுத்திக்கணும். உடனே அந்த ராமாயணத்தில அவர் சொல்லப்பட்டிருக்கிறார் இழுக்கக்கூடாது. அப்ப பண்ணீங்கன்னா உங்க வரமாட்டாங்க யாருமே. எல் எல்லாமே இதுல இப்ப நம்ம பேசுறது எல்லாமே வீடியோல போடுறோம் எல்லாமே. இப்படித்தான் வகுப்பு நடத்தணும். இது வந்து ஒரு அறிவியல், மெய்யறிவியல். அப்பதான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். இது பூச்சாண்டி காட்டுறது வெறும் அறிவியல் மட்டும் கிடையாது. இப்ப உதாரணத்துக்கு நெறைய பேர் வ விண்வெளிக்கு போறவங்க போற நோயாளியா தான் திரும்பி வர்றாங்க. இப்படி சுத்தப்படுத்துகின்ற பொழுது உடம்பு உண்ணாகிறதுங்கள அவங்களுக்கு புரிய வைக்கணும்.
ஓகேங்க ஐயா.
போறாங்க, வர்றாங்க. இப்ப போற தங்கிட்டு வர வந்திருக்காங்க. வந்து ஒரு ரெண்டு நாள் ஆச்சு. அவங்களுக்கு ஏற்பட்ட சோதனை. ஆனா அவங்க சாதாரண வாழ்க்கை வாழ்றவங்க தான். அவங்களுக்கு எல்லா நோயும் வரும். விண்வெளிக்கு போறவங்க ஆரோக்கியமானவங்க கிடையாது. ஏன்னா எல்லாமே அவங்க ச சாப்பிடுற உணவே தவறான உணவு. ரத்தம் கெட்டு போனாவே எல்லா நோயும் வரும். நோய் வந்து தான் சாகணும். நோய் வந்து தான்
சாகணும்.
பூமியில இருந்தாலும் நோய் வந்து தான் சாகணும். நீ எங்க போனாலும் நீ ஏய்யா பூமியிலேயே பூமியிலே ஆறு மணிக்கு மேல நமக்கு வந்து ஒரு அமைதியான வயிறு அமைதி அடையுது. அங்க எதுவுமே இல்லப்ப அங்க போட்டு திணிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, அங்க பசினா என்னன்னு தெரியாது. ருசினா என்னன்னு தெரியாது. எதுவுமே இல்லாம திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பரிணாம அறிவியலே அவங்க யா ஆராய்ச்சி பண்ணல. பசினா என்ன? ருசினா என்ன? மணம்னா என்ன? எந்த ஆராய்ச்சியும் பண்ணாம, அவங்க உணவ பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க அவனுங்க. பசி குடுத்தது இயற்கை. மன பசி விரு அந்த ருசி விரும்புறது இயற்கை. ருசி இரு ருசி விரும்புவது மனம்ங்கிறதே ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. பசி என்பது வேற, பசிக்காக உணவு சாப்பிடுறது என்பது வேற, அதுக்காக ருசி சேர்த்து சாப்பிடுறது என்பது இதெல்லாம் தனித்தனி. பசி என்பது சாதாரண விஷயம். அது தண்ணீரால் அமைதி அடைகிறது. பசி என்பது ஒரு தூ தூண்டல். அதை அமைதிப்படுத்துறதுக்கு தண்ணீரே போதுங்கிறது அவனுக்கு தெரியல. அதை விட்டு போட்டு எதேதோ சொல்லி அ எல்லாத்தையும் சாகடிக்கிறான். இந்த பிரிட்டிஷ்காரன் பண்ண வேலை எல்லாத்தையும் சாகடிக்கிறான். ஒண்ணுமே பண்ண முடியாது. அவனாலலாம் ஒண்ணும் எந்த ஆரோக்கியம் அ உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தமே பொழுது உணவு சாப்பிட்டு எப்படி ஆரோக்கியமா இருப்ப? அதனால அ உணவுக்கு ஆரோக்கியம் சம் இதெல்லாம் நீங்க உணவுக்கு ஆரோக்கியம் சம்மந்தம் இல்லைங்கிறது நீங்க தெளிவா அதை பேசணும்.
ஆமாங்க ஐயா, ஆமாம்.
அ டாக்டர் அருணா தத்துவத்தை பேசணும். தெளிவா பேசணும். உணவுக்கு ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. அந்த ஐந்தாம் பாடத்தையும் தெளிவா பேசணும். அது எது முக்கியமான ஐந்தாம் பாடம், ஒன்பதாம் பாடம், பதினொன்றாம் பாடம் இதெல்லாம் அடிக்கடி பேசி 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 போடணும். அப்பப்போ மாணவர்கள் சேரும் பொழுது நீங்க கட்டணத்தை போட்டு நீங்க உங்களுக்கு என்ன கட்டணம் போடணுமோ போட்டு நீங்க பண்ணிக்க வேண்டியது தான்.
ஏதோ சந்தேகம் இருந்தா கேட்கலாம், அவ்வளவுதான். மணி என்னாச்சு?
ஐயா ஐந்தா ஐயா ஐந்தாம் பாடம், ஒன்பதாம் பாடம், பதினோராம் பாடம் ஐயா.
ஆமா.
ஐயா ஐந்து, ஒன்பது, பதினொன்று. அப்புறம் வேற எது ஐயா முக்கியம்?
அப்புறம் இருபத்தொம்போது.
ஓகேங்க ஐயா.
அவ்வளவுதான். இதுதான் ஆ- ஆங்கிலத்திலையும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும்.
சரிங்க ஐயா.
ஐந்தாம் பாடத்துல விண்வெளி சக்தியில வாழுகின்ற முறை. அதில் எல்லாம் சொல்லிட்டாங்க.
ஓகேங்க ஐயா, ஓகேங்க.
ஐந்தாம் பாடத்துல ஐந்தாம் பாடத்துல பாருங்க. விண்வெளி வந்து ஆ
ஒரு பாட் ஒவ்வொரு பாட்டையும் நாலு முறை அஞ்சு முறை ப படிச்சுட்டு நான் மறுபடியும் தெளிவாக பொறுமையாக கிளாஸ் போடுறேன் ஐயா.
ஆ இந்த மாதிரி அந்த அறிவியல் ரீதியாக நீங்க ஏன் இவ்வளவு தாமதம் வந்திருக்கிறீங்க?
ஏன் வெ- வெளியே வந்திருக்கேன் ஐயா, வெளியே. ஆமா.
பரவாயில்ல, இன்னும் வகுப்பு முடிய போகுது. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, வகுப்பு முடிய போகுது. சரி, அதனால இந்த ஐந்தாம் பாடத்தை நீங்க படிக்கிறப்ப அதுலயே எல்லாம் வந்துச்சு. ஆஹ் ஆரோக்கியம் என்பது நேரடியாக மனித உடல் ஆரோக்கியம் இதுல வந்துருச்சு. ஐந்தாம் பாடத்துல அவர் தெளிவா சொல்லிட்டார். உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் இல்லாத பொழுது மனிதன் பூமியில சாப்பிட்டா என்ன, விண்வெளியில சாப்பிட்டா என்ன? அப்ப அவனுக்கு நோய் வந்து சாகிறது நிச்சயம்தான். ரெண்டாவது இப்ப அவங்க ஒவ்வொருத்தரும் பன்னிக்குட்டிகள் மாதிரி இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் விண்வெளி வீரர்கள் பாருங்க, பன்னிக்குட்டி மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் எப்படி யானை குட்டி மாதிரி இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் தொப்பை தள்ளிட்டு இருக்கானுங்க, எல்லாம் தொப்பையை தள்ளிட்டு இருக்கானுங்க. கொடுமை கொடுமை. வெள்ளைக்காரன் எவ்வளவு தப்பு பண்றான் பாருங்க. அவனால எந்த கண்டுபிடிப்பு நிகழ்த்த முடியாதுங்க ஐயா. எந்த கண்டுபிடிப்பும் அவன் விண்வெளியில அவன் தோல்வி அடைய தான் போறான். விண்வெளியில தோல்வி அடையத்தான் போறான். ரோபோட்டு போலாம், இந்த ம- மனிதன் போய் தோல்வி அடைய போறான்.
கேள்விதான்.
அதாவது விண்வெளியில் வீடு கட்டலாம், தாவரங்கள் போகும், அதெல்லாம் அங்க தப்பிக்கும். ஆனால் மனிதன் என்பது வேற, தாவரம் என்பது வேற. அங்க போய் விலங்குகளோடு உயிர் வாழும், தாவரங்கள் உயிர் வாழும். சினை முட்டைகள், நிறைய முட்டைகள் எடுத்துட்டு போறாங்க. மீன் முட்டை, சினை முட்டை, கோழி முட்டை, அப்புறம் பாக்டீரியா, இதெல்லாம் இதெல்லாம் தப்பிச்சுக்கும். ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து எது கிடையாது, மனம். அது மனிதன் கிடையாது, புரியுதா? மனித மனத்தால் நடப்பவன், இது உயிர் என்பது வேறு. அதனால அதெல்லாம் தப்பிப்போம். அதை வச்சு நீ ஆராய்ச்சி பண்ண போன நீ தீந்த நீ, புரியுதா? அதனால மனிதன் அவனால ஒண்ணு கட்டடம் கட்டுறா, ரோபோட்டு போகலாம், அதெல்லாம் பண்ணலாம். ரோபோட் செவ்வாய்க்கே போயாச்சே. விண்வெளியில வீடு கட்டியிருக்கான், வீடு கட்டி வாழ்றான். விண்வெளிக்கு எந்த சேதாரம் வர்றதில்லை, அதெல்லாம் வேற. மனிதன் போக முடியுமான்னு தான் கேள்வி. மனிதன் பழக்க வழக்கத்துக்கு அடிமையானவன், அவ்வளவுதான், தீந்தான் அவன். வெள்ளைக்காரனை நம்பினா முடிஞ்சே போச்சு.
வெள்ளைக்காரன் மாதிரி ஒரு ஒரு அருவருப்பான எவனும் கிடையாது. எல்லாமே அங்க தப்பா தான் போயிட்டு இருக்குது எல்லாமே. எல்லாரும் நோயோட தான் திரும்பி வர்றாங்க, நோயோட தான் போறான். ஆகாரம் திங்கிற நோயாளி தானே. உண்டி உண்டி சுருங்கின் உபாயம் பலவுல சொல்லப்பட்டு மூவாயிரம் ஆண்டாச்சு.
ஆமாங்க ஐயா.
அதை பத்தி அவங்க ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. இந்த புத்தகத்தை அவன் படிச்சு மேன்மை அடைஞ்சு இப்படி ஒன்று இருக்கா, சித்தர்கள் நூலை படிக்கணும், தமிழ் நூலை படிக்கணும், தமிழ் ஆராய்ச்சி பண்ணணும். அப்படி இருந்தா மட்டும்தானே தவிர அது நடக்காது. அவ்வளவுதான். அப்படிங்க அந்த ஐந்தாம் பாடத்தை நல்லா படிங்க, படிச்சுக்கிட்டு சொல்லிக் கொடுங்க. அது உங்களை ஏத்துக்கிறது மக்கள் தான் ஏத்துக்குவாங்க. மக்கள் தான் முடிவு முடிவு பண்றது மக்கள் தான். உங்கள் பேச்சு உங்களுடைய நடவடிக்கை தான். என்ற நடவடிக்கையை ஏற்று வர்றான் வர்றான் என்னோட நடவடிக்கை என்ற பேச்சு ஏற்றுக்கிட்டு வர்றான். நான் வந்து கடுமையா கடுமையாக அவனுக்கு பட்டம் தீட்டி ஆகணும். நீங்கள் வர கொஞ்சிட்டு இருக்க முடியாது. என்னது கொஞ்சிட்டு இருக்க முடியாது. எல்லாரும் ஆரோக்கியத்தை பெற வர்றாங்க. ஆரோக்கியத்தை பெற வர்றாங்க. அவன் பொருளை தியாகம் பண்ணாம வர்றான். எல்லாருமே நம்மகிட்ட வரவன் பூரா பொருளை தியாகம் பண்ணி கற்றுக்கொண்ட எண்ணம் ரொம்ப குறைவா இருக்கு. பொருளை தியாகம் பண்ணி கற்றுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப குறைவா இருக்கு. சிலருக்கு தான் இருக்கு, மற்றவங்களுக்கு தொண்ணூறு பேருக்கு இல்லை. அதனால வந்து ஓடிடுறாங்க எல்லாருமே. வந்து ஓசிலே இது தெரியல உங்களுக்கு, வர்றவங்க ஓடுறாங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
ஏன் ஏன் ஏப்பா இதனால வந்து அவங்க ஓடிடுறாங்க?
கர்மா கர்மா ஐயா.
ஏன் இதனால ஓடுறாங்க அவங்க?
இல்லை, நான் கர்மா தான் நான் கேள்விப்பட்டது அதான்.
இதனால ஓடுறாங்க.
இப்போ கர்மா
பணம் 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 கொடுத்து எது கத்துக்கணுங்கிற எண்ணம் அவனுக்கு இருக்குது. என்னது பணம் கொடுத்து ஓசியில பணம் கொடுத்து எது கத்துக்கணுங்கிற எண்ணம் அவனுக்கு இருக்குது.
இல்லை, கர்மா வந்து அந்த காசுல தான் அடங்கி இருக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியல. அதை கொடுத்தா தான் கர்மா குறையும், இதை கேட்க முடியும். அந்த காசு சேர்க்கும்போது கர்மா சேர்ந்துக்குது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக.
அது உண்மைதான், உண்மைதான்.
அதுதான்.
அதை அதை நேரடியாக விளக்கணும். நம்ம நேரடியாக இந்த அப்படி அப்படி சொல்றதை விட நேரடியாக சொல்லணும்.
ஆ
என்னது நேரடியாக? இப்ப நம்ம பதில் பேசுறோம் இல்லையா?
கர்மா ஆ.
காசு கொடுத்து கத்துக்கிற எண்ணம் இல்லையே நேரடியாக சொல்லணும். காசு கொடுத்து கத்துக்கிற எண்ணம் நேர. அதனால இன்னைக்கு கட்டணம்னு போட்டிருக்கேன் நான். எல்லாத்தையும் கேட்கறேன் இல்லையா? எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கேட்கறேன். நீங்க வந்து நன்மையை அடைஞ்சங்காட்டி சொல்றீங்க. புதுசா வரவன் யோசிப்பானா இல்லையா? இருந்தாலும் இது என்னுடைய ஐடியால சொல்றேன். இது உடன்பாடு இருக்கவன் தான் வர முடியும். உடன்பாடு இருக்கிறவன் தான்.
உடன்பாடு இருக்கு.
உடன்பாடு வர உடன்பாடு தான் ஐயா செய்ய முடியும். புதுசாக ஒரு ஆள் வரணும்னா ரொம்ப கஷ்டம் தாங்க ஐயா.
ஆ அதனால இப்பதான் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன் நானு. நீ போக போக இறுக்கி பிடிப்பேன். ஆனா நான் பேசுறத பேசிட்டே இருப்பேன். ஒரு நாளைக்கு அஞ்சு காணொலி போடுறேன், போகுது இல்லையா? அதுல ஃபேஸ்புக் இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் எல்லாரும் வரணும்.
ஆமாம்.
நீங்க ஃபேஸ்புக்கில் போடணும், உங்களுக்கு எல்லாம் போடணும். போட்டு போட்டு பரப்பணும். நீங்க தான் நீங்க தான் முயற்சி பண்ணணும். உங்க மீடியாவை நீங்க தான் பயன் பண்ணணும். உங்க காணொலியை, உங்களுடைய தொலைக்காட்சியை, உங்க ஒளிபரப்பை நீங்க தான் செய்யணும். இந்த மருத்துவம் இருக்க நீங்க தான் போடணும்.
பண்ணுறேங்க.
நீங்க போடலைன்னா பரவாது. நான் என்ற வேலையை பண்ணிட்டு தான் இருப்பேன். நீங்க போட்டு உங்களை கேட்டு நான் நடக்கிறது இல்லை. உங்களை கேட்டு
ஆமாங்க ஐயா. காலைல கூட பார்த்தேன் ஐயா. காணொலி போட்டிருக்கீங்க நீங்கள் தனியாக சூப்பராக இருந்தது.
ஆ. ஆ உங்களை கேட்டால் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். என்னுடைய வேலை நான் ஆசிரியர்கிட்ட கற்றுக்கிட்டேன். இது வந்து உலகத்துக்கான சொந்தமாக இருக்கணும், நான் பண்ணுறேன். நான் என் குடும்பத்தை திருப்புறேன், என் பொண்ணுக்கு பயிற்சி கொடுக்குறேன், என் பொண்ணை அனுப்பணும். அதுக்கு வந்து வெளிநாடு போகிறதுன்னு கிட்டத்தட்ட பார்த்தேன் நான் இருபத்தி முப்பதாயிரம் டாலர் வேணும், கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபா வேணும். எங்கே போகிறது? இதெல்லாம் நான் பண்ணணும். இதெல்லாம் அதான் எனக்கு வெளிநாட்டு மாணவர் வந்தால் தான் இது சாத்தியம். இந்த இந்திய மாணவர்கள் எல்லாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம்.
அவங்க யாருக்கும் பணமே தர
ஆமாங்க ஐயா, உண்மைதான் ஐயா. நீங்கள் சொல்கிறது உண்மைதாங்க ஐயா.
இந்திய மாணவர்கள் தகுதியற்றவங்க. இந்திய மாணவர்கள் தகுதியற்றவங்க. ஏன்னா வெள்ளைக்காரன் கெடுத்து வச்சிருக்கான், வெள்ளைக்காரன் கெடுத்து விட்டு போயிட்டான். அது மட்டும் இங்கே இலவச கல்வி இருக்கிறனால இலவசம் நினைக்கிறாங்க. கல்வி இலவசமாக இருக்கிறனால, கல்வி இலவசம் தானே, புத்தகம் இலவசம், பேனா இலவசம், பென்சில் இலவசம், வண்டி எல்லாம் இலவசமாக இருக்குல்ல, இது இலவசமாக அவன் நினைக்கிறான். அவன் சம்பளம் மட்டும் இவனுக்கு நிறைய வேணும், சம்பளம் மட்டும் இவனுக்கு நிறைய வேணும், ஆனால் செலவு மட்டும் பண்ணக்கூடாது. அந்த கீழ் அந்த கீழ் புத்தி அவன்கிட்ட இருக்குது. காரணம் இந்த அரசாங்கம் பண்ண வெள்ளைக்காரன் பண்ண வேலை இப்படி ஆகி போச்சு. வெள்ளைக்காரன் வந்து மதிப்பெண் கல்வி கொடுத்துட்டு உலகத்தை நாசம் பண்ணிட்டு போயிட்டான். அதில் அடிமையானங்காட்டி இவனுக்கு காசு கொடுத்து கற்றுக்கணும், ஆரோக்கியம் வந்து இலவசம்னு நினைக்கிறான். அது எப்படி? அரசாங்கம் ஆஸ்பத்திரி இலவசமாக கட்டியிருக்குது, அரசாங்கம் வந்து ஆஸ்பத்திரி இலவசமாக கட்டியிருக்குது. ஆனால் நோய் நல்லாகாது, அது வேற. மருத்துவமனை இலவசமாக இருக்கா நோய் நல்லாயிருமா? மருத்துவமனைக்கு போய் ஆஸ்பத்திரிக்கு போய் நோய் நல்லாகிறதா என்ன ஆகிறது? தர்மாஸ்பத்திரிக்கு போய் யாருக்கு நோய் நல்லா இருக்குது? அப்ப நோய் நல்லது பண்ண முடியுமா முதல்ல?
முடியாதுங்க ஐயா. எந்த நோயும் அங்கெல்லாம் குணமாகறதே கிடையாதுங்க ஐயா.
ஆ அதான் அவனே சொல்றான்ல, இங்கிலீஷ் மருத்துவரே சொல்றான்ல, அவனே அந்த நோயில தானே சாகுறான். ஆகாரம் சாவரம், எனக்கு ஆகாரம் திங்கிறவன் இறந்து தாங்க தீரணும். ஆகாரம் திங்கிறவன் யாரா இருந்தாலும்
இறந்து தான் ஆகணும்.
இறந்துதான். அதுதான் அந்த செல் டேமேஜ் பண்ணுது இல்ல, எதை போய் பண்ணுது?
செல் டேமேஜ் பண்ணுது.
ஆ மரபணு டேமேஜ் பண்ணுது. அது சார் யாரா இருந்தாலும் நீங்களும் செத்து தான் தீரணும், நானும் செத்து தின்னுட்டே இருந்தோம்னா அமிலம் போட்டு தின்படுது. கீரை காய்கறி சாப்பிட்டா கீரை காய்கறி வந்து செல் டேமேஜ் பண்ணாது. ஆனால் மற்றெல்லாம் செல் டேமேஜ் ஆகி ஆளை சாகடிச்சே போயிடும். அதுதான் உண்மையா. அது அதன் வேலையை செய்கிறது. செடிக்கு தண்ணி ஊற்றுனா பரவாயில்ல, செடிக்கு தண்ணி ஊற்றுனா அது வளரும். செடிக்கு வந்து சீமணி ஊற்றுனாவோ செடிக்கு வந்து அமிலத்தை ஊற்றுனா என்ன ஆகும்?
செத்து தான் போகும்.
அதே தான்
ஓகே.
செடிக்கு தண்ணி ஊற்றுனா வளரும், செடிக்கு நெருப்பு போட்டால் என்ன ஆகும்?
பொசுங்கி தான் போகும்.
அதே தான். அதுதான் புற்றுநோய் வர்றது. செல்லு அழுகி போய் பொசுங்கி போய் புற்றுநோய் வர்றது. இடைவிடாத சாப்பிட்றது என்னது?
ஓகே.
அதுதான் அந்த இதுதான் இயற்கை.
இடைவிடாமல் சாப்பிடணும்.
இடை வெள்ளைக்காரன் இடைவிடாத திங்கிறவன் தானே, அவனுக்கு ஏதோ நேரம் காலம் இருக்கான்னு பாருங்க.
ஆமாம்.
அதே தான் மனிதன். ஏன்னா வழி அவனும் மனிதன் தானே. அந்த மனிதன் அந்த மனதுக்கு அடிமையாகி இந்த விபச்சாரத்தன்மை பண்ணிக்கிட்டே இருக்கும். லட்சத்துல ஒரு ஆள் தான் செய்ய முடியும். இந்த பயிற்சியை வந்து கோடியில ரெண்டு பேர் தான் செய்ய முடியும்.
என்னதான் இனியன் கத்துனாலுமே, ஒரு எனக்கு தெரியும் இவ்வளோதான் கத்துக்குவோன்னு தெரியும். ஆனா அனுபவம் இருக்குது இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அப்படித்தான். மறுபடியும் பேசுவோம். மறுபடியும் எட்டு மணிக்கு பேசலாம். சரியா? நன்றி.
ஓகே, நன்றிங்க.
ம். நமஸ்காரம். நன்றியா.